இந்த பிறந்த நாளில் மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் வாழ்க்கை முழுவதும் தொடர வாழ்த்துக்கள் என்றும் ஆரோக்கியத்துடனும் சகல சௌபாக்கியங்களுடனும் வாழ வேண்டுமென வாழ்த்துகின்றோம் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் ஆறாம் திகதி ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமது அன்பு மகள் செல்வி ரவிதரன் தரணிகா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மட்டுநகரில் வாழும் மலலைகளின் துடைத்த வள்ளல்கள் திரு சரவணபவன் ரவிதரன் திருமதி ரவிதரன் சியாமா இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது கிளை நன்றியுடன் மக்கள் வாழ உதவி நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் இனிய பிறந்த நாள் தெரிவித்துக் கொள்கின்றோம் நன்றி